ஓம் சரஸ்வதியே நமஹ. ஓம் அறிவுருவே போற்றி. ஓம் அறியாமை தீர்ப்பாய் போற்றி. ஓம் அன்பின் வடிவே போற்றி. ஓம் அனுபூதி அருள்வாய் போற்றி. ஓம் அறிவுக்கடலே போற்றி. ஓம் அளத்தற்கு அரியவளே போற்றி. ஓம் அன்னவாகினியே போற்றி. ஓம் ஆனந்த வடிவே போற்றி. ஓம் ஆதார சக்தியே போற்றி. ஓம் இன்னருள் சுரப்பாய் போற்றி. ஓம் இகபர சுகம் தருவாய் போற்றி. ஓம் ஈர நெஞ்சம் கொண்டாய் போற்றி. ஓம் ஈடேறச் செய்பவளே போற்றி. ஓம் உண்மை பொருளே போற்றி. ஓம் உள்ளத்து உறைபவளே போற்றி. ஓம் ஊமையை பேச வைத்தாய் போற்றி. ஓம் எண்ணம் நிறைவேற்றுவாய் போற்றி. ஓம் ஏடு கையில் ஏந்தியவளே போற்றி. ஓம் ஓங்கார வடிவினளே போற்றி. ஓம் அறிவுருவே போற்றி. ஓம் அறியாமை தீர்ப்பாய் போற்றி. ஓம் அன்பின் வடிவே போற்றி. ஓம் அனுபூதி அருள்வாய் போற்றி. ஓம் அறிவுக்கடலே போற்றி. ஓம் அளத்தற்கு அரியவளே போற்றி. ஓம் அன்னவாகினியே போற்றி. ஓம் ஆனந்த வடிவே போற்றி. ஓம் ஆதார சக்தியே போற்றி. ஓம் இன்னருள் சுரப்பாய் போற்றி. ஓம் மிகபர சுகம் தருவாய் போற்றி. ஓம் ஈர நெஞ்சம் கொண்டாய் போற்றி. ஓம் ஈடேறச் செய்பவளே போற்றி. ஓம் உண்மை பொருளே போற்றி. ஓம் உள்ளத்து உறைபவளே போற்றி. ஓம் ஊமையை பேச வைத்தாய் போற்றி. ஓம் எண்ணம் நிறைவேற்றுவாய் போற்றி. ஏ ஓம் ஏடு கையில் ஏந்தியவளே போற்றி. ஓம் ஓங்கார வடிவினளே போற்றி. ஓம் சரஸ்வதியே நமஹ. ஓம் சரஸ்வதியே நமஹ. ஓம் சரஸ்வதியே நமஹ.